சார் நல்லா இருக்கேன் சார், சொல்லுங்கள் சார்.
இல்ல அப்புறம் சார்ட்ட பேசுனீங்களா? என்ன ஆச்சு? நாளைக்கு தான் நான் ஃபைனல் டேட் சொன்னேன், நீங்க ஒன்றும் கண்டுக்கவே மாட்டீங்க நம்மள.
சார் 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 சத்தியமாக சாமி சத்தியமாக சொல்கிறேன், அவர் போய் நிற்குனாலே பிஜேபி அட்வொகேட்லேருந்து லொட்டு லோசுக்கு அட்வொகேட் சுற்றி நின்றுடுறாங்க.
ஆ ஆ.
ஓகேங்களா
சார், நீங்க தானே சார் லீகல் அட்வைசரு.
சார்? அது அப்போ சார், இப்போ பிஜேபி உள்ளே வந்துச்சு சார். அவர் சொல்லி தான் பால் கனகராஜ் உள்ளே வந்தார்.
இந்த சரி.
நான் பர்சனலாக பேச முடியல. நான் ஒன்றே ஒன்று மட்டும் கேட்டேன். அந்த அந்த க்ரௌடில் இன்றைக்கி தான் பார்த்தேன். ஆக்சுவலி நீங்கள் வேணால் ஜெயில் ரெக்கார்டு எடுத்து பாருங்கள்.
ஆ
நான் இன்றைக்கி தான் அட்டனன்ஸ் போட்டு உள்ளே போனேன். நாலு மணி தான் உள்ளே போனேன்.
சரி.
உள்ளே போனதுக்கு அவ்வளோ க்ரௌட்லேயும் சரி தனியாக பேசணும்னு சொல்லிட்டு ஒரு உங்கள் மேட்ரு வெங்க ஏன்னா வெங்கடேஷ் தான் தனியாக என்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு.
ஆ வெங்கடேஷ் என்ன வெங்கடேஷ் பேசினாரா?
ஆ வெங்கடேஷ் சார் என்கிட்ட பேசின்னு தான் இருக்கார்.
என்ன பேசினார்? ஓகே, என்ன பேசினாரு வெங்கடேஷ் சார்?
அதே தான் நீங்கள் என்ன பேசுங்க அதே தான், ரெண்டு பேரும் காசு கொடுங்க அப்படின்ட்டு.
சரி, ஓகே ஓகே ஓகே.
ஓகேங்களா?
ம்
இப்போ அவர் என்ன சொன்னார்னா, நான் உள்ளே இருக்கும்போது எப்படி தர முடியும் ஃபஸ்ட்டு ஒன்று கேட்க சொன்னார். ரிக்வஸ்ட், அதாவது வந்து என்னை வந்து ரொம்ப ரிக்வஸ்ட், காலில் கூட ஊந்துரு,
ம் ம்
வெளில வந்து ஃபஸ்ட்டு ஒன் வீக் கூட மேக்ஸிமம் த்ரீ ஒர்க்கிங் டேஸில் நான் பண்ணி கொடுத்துறேன்ட்டார். உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் பண்ணி கொடுக்குறேன், மற்ற வேலை நான் அப்புறம் பார்த்துக்கிறேன்றாரு. ஆனால் நான் வெளில வரணும்.
யார் சொ யார் சொன்ன?
உங்களை ஃபஸ்ட்டு நேரில் கூப்பிட்டு பேச சொன்னார் தேவநாதன் சார்.
சரி,
ஃபஸ்ட்டு உங்களை நேரில் கூப்பிட்டு பேச சொன்னார். எப்போ பார்க்கலாம் உங்களையும் வெங்கடேசன் சாரையும்?
எப்ப பார்க்கலாம்னு சொன்னாரு?
இல்லை அவர் பார்க்கல, நான் என்ன பார்க்க சொன்னார். நேரில் கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பேசு, நான் வெளியில் வந்த மூணாவது நாள் அவங்க அவங்க அக்கௌண்ட்டில் காசு இருக்கும்னாரு.
சார், வெயில வந்ததுக்கு அப்புறம் காம்ப்ரமைஸ்லாம் நடக்கவே நடக்காது சார்.
சார் பெயில் வந்தவொடனே தான் சார் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுன்றாரு.
நீங்க முதல்ல
அவர் உள்ளே இருக்கும்போது நான் எப்படி யாரை கேட்கணுன்றாரு.
சார் அட்லீஸ்ட் இன்ட்ரெஸ்டாச்சும் எனக்கு
அவர் உள்ளே இருக்கும்போது யாரை கேட்க முடியுன்றாரு. நான் யாரை கேட்கறது, எவன் நம்பி கொடுப்பான் எனக்கு இப்போ
சார் சார் நான் என்ன சொல்றேன்னா இன்ட்ரெஸ்டாச்சும் முதல்ல போட்டு விடுங்க சார். இருபத்தஞ்சு லட்ச ரூபா எனக்கு இருக்கு சார்.
சார்? அது கூட நான் யாரை சார் கேட்க முடியும்?
அவனுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா இருக்கு
நான் யாரை சார் கேட்க முடியும்? அதை கூட
சார். இருபத்தஞ்சு லட்ச ரூபா உங்களால புரட்ட முடியாத நிலைமையில நீங்க ஒண்ணும் இல்லை சார்.
யார் மரியதாசால எப்படி சார் பெற்ற முடியும்னா சார் நீங்கள் விளாட்றீங்க. நீங்கள் நம்பர் இன்னைக்கு நான் நான் ஆஃபீஸ் ஒருத்தனை பார்த்து சம்பளம் கூட கேட்டுனுக்கிறேன் நான். நீங்கள் வேறு என் கதை கேட்டிங்கன்னா நீங்கள் அதுக்கு மேலே. சார் அவர் ஒன்றே ஒன்று சொன்னார், இந்த ப்ரீ க்ளோஷன் அந்த கதையெல்லாம் விட்டுருங்க, நான் வெளியில் வந்த மூணாவது நாள் வீட்டுக்கு கூப்பிட்டு உங்கள் ரெண்டு பேருக்கும் அவர் கேஷ் கையில் கொடுத்து அனுப்பிச்சிடறேன்ட்டார்.
ஐயோ. ம் சார் அதெல்லாம் நடக்கவே நடக்காது சார். அதெல்லாம் அந்த காலம் சார். நீங்க எங்க பேசிட்டு இருக்கீங்க? நாங்க பாருங்க
சார் அவர் சொன்னது தான் நான் உங்ககிட்ட சொல்ல முடியும். நான் நீங்கள் என்னென்ன பேசுனீங்க, வெங்க இருங்க, நீங்கள் என்ன பேசுனீங்க, வெ வெங்கடேசன் சார் என்ன பேசுனாருன்ட்டு அப்படியே ஒரு வார்த்தை மிஸ் ஆகாமல் சொன்னேன்.
கரெக்ட் கரெக்ட் சார். ஆ
ஓகேங்களா?
ம்
எல்லாத்தையும் சொல்லிட்டேன். உங்களை விட வெங்கடேசன் சார் டபுள் மடங்கு பேசினா, அப்போ நீங்கள் நீங்கள் லாஸ்ட்டாக பேசும்போது டபுள் மடங்காக பேசுனீங்க. எல்லாத்தையும் ஒன்று வார்த்தை தான் சொல்லிட்டேன். அவர் என்ன சொன்னார், நான் உள்ளே இருக்கேன், நீ வந்து நீ எனக்காக போய் அவர் ரெண்டு பேர் காலில் கூட சாஸ்தாங்க கூட ஊந்துரு,
ம் சரி.
ம்.
எனக்காக ஒரு நான் வெளியில் வந்த மூணாவது நாள் நேராக யாரையும் எதிர்பார்க்க வீட்டாண்ட வர சொல்லி நான் கேஷ் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கேன். அத்தோட உங்கள் மூஞ்சி கூட நான் முழிக்க மாட்டேன்ற அளவுக்கு பேசிட்டார்.
இப்பயே கொடுக்கலாம் கொடுக்கலாமே சார்.
இப்போ எப்படி சார் யாரை சார் கேட்க முடியும் அவர்? நான் உள்ளேருந்து வெளிலேருந்து நான் சொன்னால் மட்டும் யார் கொடுப்பா?
அப் சரி சார், இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப பால் கனகராஜ் ஃப்ரீயா வாதாடுறாரு எனக்கு தெரிஞ்சு
ஆமாம் ஆமாம், bjp annamalai வச்சு ஆடுறாரு. ஒரு ரூபா தரல சாத். நீங்கள் வேணால் கேட்டுங்க அவர்கிட்ட போய், நான் நேராக வந்து கேட்குறேன். அதனால தான் வரல அவர்.
சார்.
இப்போ என்ன இப்போ நாளைக்கு வரமாட்டார் பாருங்கள் சார்.
சார்
நான் சொல்கிறேன் எழுதி வச்சுங்க, நாளைக்கு வரமாட்டார் அவர்.
ம்
ஃபீ ஃப்ரீ annamalai வந்து ஃபோன் பண்ணியாங்க உள்ளே இருக்கிறாங்க போய் பொம்பளை வீட்டில் லேடிஸ் கிட்ட ஃபீஸ் கேட்பேன்னு சொல்லிட்டு இப்போ நாளைக்கு வரமாட்டார் பாருங்கள்.
சரி.
நான் இப்போ சொல்கிறேன் உங்ககிட்ட பர்சனலாக சொல்கிறேன், நீங்கள் வெளில சொல்லிக்காதீங்க. நாளைக்கு வரமாட்டார் அவர். ஏன்னா ஃபீஸ் இல்லைன்னு ஆச்சு அவருக்கு. அவர் annamalai annamalai ஹையர் பண்ணி தான் சார் அன்றைக்கி வந்தார்.
ஏன் ஃபீஸ் ஃபீஸ்
அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக வந்து கட்சிக்காரர் கோர்ட் நிற்கிறான்னு சொல்லி அவர் சொல்லி தான் சார் வந்தார்.
ஆ சரி.
இப்போ அதுக்கப்புறம் ஃபீஸ் டிகே நெகோஷியபிள் பண்ணார். அவர் annamalai சார் கூப்பிட்டு இல்லைங்க ஃபீஸ்லாம் இல்லை, நீங்கள் கட்சிக்காக பண்ணி கொடுங்கன்னாரு.
ஆ
அவர் அப்புறம் ஒதுங்கிட்டார். இதுக்கப்புறம் எங்களுக்கு கால் பண்ணவே இல்லையே. அதனால தான் நேற்று கேன்சலேஷன் அவங்க பொண்ணு ஆர்குமெண்ட் பண்ணிச்சு, அட்வொகேட் இல்லாமல் நான் வெளில மாட்டிக்கினேன்.
ம் அதான் நேற்று ஹர்னி வந்துச்சா?
அவங்க பொண்ணு வந்து நேற்று ஏ கிளாஸ்க்கு வந்து அவங்க பொண்ணு தான் வந்து ஆர்குமெண்ட்டே பண்ணுச்சு.
கரெக்ட், அதனால தான் கொடுக்கல ஏ கிளாஸ்.
ஆமாம், அதுதான் இப்போ ஒன்றும் பண்ண முடியாது சார், காசு இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. உண்மையாக சொல்கிறேன் நான், ஃபேக்ட்டு சார். அவர் வெளியில் இருக்கும் நல்லா கேட்டுங்களேன், அவர் வெளில இருக்கும்போதே கொடுக்க முடியல.
சார் ஒன்னே ஒன்று சொல்றேன் பாருங்க. ஆ
இதோ வாங்கி தர அதை வாங்கி தர உங்களை அலைய விட்டார். நான் ஃபேக்ட் ஃப்ராண்டாக ஃப்ராங்காக பேச
சரி, திரும்ப வெளில வந்ததுக்கப்புறம் எப்படி கொடுப்பாரு மூணு நாள்ல? ஏன் சார்?
சார், எப்படி கமிட்மெண்ட்டில் தானே வெளில வருவார்.
ஆ
உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணி கொடுத்துறாரு, மூணாவது நாள் பண்ணுறேன். அவர் வெளில வர தலையை விற்றாது பண்ணிடுறேன். உங்கள் ஒன்றும் இல்லை சார், உங்கள் ரெண்டு பேர் கால் ஒன்றும் இல்லை சார், உங்கள் ரெண்டு பேர் காலில் வந்து பொது இடத்துல கூட என்னை காலில் உள்ள சொன்னார் சார்.
சரி சார், அப்போ ஒன்று பண்ண சொல்லுங்க சார் நாளைக்கு.
நான் அவருக்காக காலில் விழுறேன் சார். வேறு எதுவும் நான் என்ன பேச முடியல சார்.
சார் அதெல்லாம் வேணாம் சார். சார் நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், இல்லாட்டி ஒன்று பண்ண சொல்லுங்க.
ஆ சொல்லுங்கள்.
நாளைக்கு ஜட்ஜுக்கு நாளைக்கு ஹீரிங் வருது இல்ல, அந்த ஹீரிங்ல நான் கம்பவுண்டிங்க்கு ஒத்துக்கொள்கிறேன்னு சொல்லி பெட்டிஷன் எழுதி கொடுக்க சொல்லுங்க.
ஆ ஆமாம், என்ன காம்பவுண்டிங்கிட்டு?
கம்பவுண்டிங் கம்பவுண்டிங்னா இப்ப இருபத்தி நாலரை கோடிக்கு நான் வெளில வந்தோன்னு செட்டில் பண்றேன்னு சொல்லி எழுதி கொடுக்க சொல்லுங்க சார்.
ஆ அது காம்பவுண்டிங் பெயில் அப்படி தானே கொடுக்க போகிறாங்க. அப்புறம் என்ன, அது அது ஆட்டோமேட்டிக்காக அதான் நடக்க போகுது
சரி, அது ஒத்துப்பாரு அவங்க ஆளு காம்பவுண்டிங் பெயிலுக்கு.
சார். ஆர்குமெண்ட்டே அப்படி தானே சார் பண்ண போகிறோம். காம்பவுண்டிங் சார் இதுவே வந்து உங்களுக்கு பெயிலே காம்பவுண்டிங் பெயில் தான் சார்.
ஆ
அஃபென்ஸ் வந்து நான் பெயிலபிள் சார், காம்பவுண்டிங் பெயிலபிள் தான்.
காம் இல்ல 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 காம்பவுண்டிங் பெயில்னா நீங்க இருபத்தி நாலரை கோடிக்கு சொத்தை வச்சுட்டு தான் வர முடியும். சும்மாலாம் நான் கொடுக்குறேன்னு சொல்லிலாம் வர முடியாது.
ஆமாம் சார், கரெக்டு சார், அதான் சார் பண்ண போகிறாங்க.
என்கிட்ட சொல்ற மாதிரி. ஆ
ஏன் சார் அவர் டிக்ளேர் பண்ணியிருக்காருல த்ரீ ஹண்ட்ரட் க்ரோஸு.
சரி சரி, அதுல இருந்து அவர் இருபத்தஞ்சு கோடி கொடுப்பாராமா
மொத்தமாகவே நான் கொடுக்குறேன் அந்த டிக்ளேர் அப்படியே கொடுக்குறேன். மொத்தமாக நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். அவர் வீடியோவிலே சொல்லிட்டார்ல, ஒரு ஒரு மணிக்கு நான் தான் பொறுப்புன்னு ஜூமில் சொல்லியிருக்காருல
சார்? ஜூம்ல சொன்னதெல்லாம் ஒண்ணுமே நடக்கலையே சார்.
சார். நான் சொல்கிறது
இது வரைக்கும் நடந்திருந்தா எதுக்கு சார் நாங்க போய் ஜெயில போட்டுக்க போறோம்?
சார் சார் ஜூமில் முப்பதாம் தேதினாரு. முப்பதாம் தேதிக்குள்ளேயே நம்ம பதினஞ்சாம் தேதி பத்தா இருபதாம் தேதி தூக்கிட்டீங்களே, இருபது நாள் மீதி இருக்குது.
சரி இருபது நாள்ல வெயிட் பண்ண முடியாதுங்க. நான் உங்கள்ட்ட என்ன சொன்னேன்னா பத்தே நாள்ல உள்ள போவார்னு சொல்லிட்டு தான் நான் போனேன்.
சார் அவர் சொன்னது என்ன முப்பதாம் தேதி? இல்லை இல்லை நான் நீங்கள் சொன்ன சார் கணேசன் சார் முப்பதாம் தேதி அவர் ஜூமில் சொன்னது முப்பதாம் தேதிக்குள்ளே இன்ட்ரெஸ்ட் தரேன்னாரு.
ஆ ஆ
நீங்கள் பத்தாம் தேதி தூக்கிட்டீங்களா அவரை?
முப்பதாம் தேதி ஜூலை மாசம் வரை வெயிட் பண்ணுவோம் சார். ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அப்புறம் தானே பண்ணாரு.
ஜூலையில் அவர் ஆகஸ்ட் முப்பதுன்னு சொன்னது நல்லா கேளுங்களேன்.
இல்ல இல்ல சார்.
சரி ஓகே அதெல்லாம் விடுங்க. இப்போது அவர் வந்து என்னோடய த்ரீ ஹண்ட்ரட் க்ரோஸ் நான் அஃபிடவிட் வந்து டிக்ளேர் பண்ணியிருக்கேன் எம்பி எலெக்ஷனில்.
சரி ஓகே.
அதை அப்படியே செக்யூர் பண்ணிட்டு தான் நான் வெளில நான் எல்லாருக்கும் செட்டில்மெண்ட் பண்ணுறேன். அதை அதை வச்சு எனக்கு வந்து இது கொடுங்க பெயில் கொடுங்கன்னு தான் அஃபிடவிட்டே ஃபைல் பண்ணு. ஃபஸ்ட்டு பெயில் பெட்டிஷன் அதானே, படித்து பாருங்கள். பெயில் பெட்டிஷன் அதுதான்.
ம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். சார் நீங்க வந்து நீங்க வந்து ஒரே ஒரு நாள் one hour sir, twenty four hours time sir.
ஆ ம் ம்
எனக்கும் வெங்கடேசனுக்கும் நீங்க செட்டில் பண்ணிட்டீங்கன்னா நாங்க பின் வாங்கிடுவோம்.
ம்
நாங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவரை ஈஸியா வெளில கொண்டு வருவோம். சரிங்களா?
சார் அவர் உள்ளே இருக்கும்போது சாரி சார், அவர் உள்ளே இருக்கும்போது எதுவுமே பண்ண முடியாது சார்.
இல்லாட்டி ரொம்ப கஷ்டப்படுவீங்க சார், அவ்வளவுதான்.
வெளில வந்தால் தான் சார். அட்லீஸ்ட் அவர் காம்பவுண்டிங் நீங்கள் சொன்ன மாதிரி அவர் அஃபிடவிட் ஃப்ளெச் பண்ணிவிட்டு வெளில வந்தாருன்னா கண்டிப்பாக பண்ணி தருவார் சார்.
சரி சார். அப்ப
மற்றபடி இப்படி நீங்கள் இப்படி த்ரெட்டன் பண்ணிங்கன்னா எதுவும் பண்ண முடியாது சார்.
சார் நான் த்ரெட்டன்லாம் ஒன்றும் பண்ணல.
ஆ
நான் வந்து என் பைசாவை தான் நான் கேட்கறேன், புரியுதுங்களா?
உங்கள் பைசா தான் சார்.
நாங்க போய் லீகலா நாங்க லீகலா போய் ரெக்கவர் பண்ணிக்கிறோம் சார். எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லையே.
சார் அப்போ அதே மாதிரி பண்ணிக்கலாம் சார். ஏன் சார் இப்போ அப்போது?
ஓகே சரி சரி சார்.
ம்
ஓகே சார். அப்போ நாங்கள் லீகலாக போகிறோம்.
ம் Sir நான் உங்களுக்கு ஒன்று ஒரு சார் ஹலோ.
Final call sir. Thank you sir. இல்லை இல்லை உண்மையில் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை சார். நீங்கள் முடிஞ்சா இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள செட்டில் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி we will go legally and we will finalize the whole proceedings according to the law of India.
சரி சரிங்க sir, okay sir, thank you sir.
Okay sir, thank you sir. Thank you.